சரியா தான் செய்யணும். அது ஏனெண்டா ஒரு இப்போ காணியில் இப்போ உயரமான இடம் இருக்கும் ஒரு இடத்த, அந்த இடத்த நாங்கள் அந்த லெவலுக்கு கொண்டு போனால் தான் தோட்டம் செய்யலாம். அதால அது சரியா தான். ஏன்டா முந்தின நாள் வந்து டிஎஸ் மற்ற மத்திய சுற்றாடம் மற்ற ஜிஎஸ்எம் எல்லாரும் வந்து அதை
இல்லை தோழர், நீ அந்த கதை இல்லை. என்கிட்ட இங்க இருக்கிற டிஎஸ் எல்லாம் சரியா இருந்திருந்தா, இங்க இருக்கிற ஜிஎஸ் சரியா
அது
சரியா அவர் சொல்றாங்க.
இருந்திருந்தா, நாங்கெல்லாம் வர வேண்டும் வருமா?
தேவையில்லை, தேவையில்லை.
இது வந்து எங்கட வேலை இல்லை, அவங்களோட வேலை. அவங்க சரி வர செய்யலைங்கிற தெரியும் தானே.
கொண்டு வரது டிரான்ஸ்போர்ட் முப்பது லட்சம் காசு கட்டிட்டோம். மற்ற இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த சிவி போஸ்ட் சரி, அந்த வீடியோ போட்டிருக்கார் இளங்கோமன் சார் போட்டிருக்கார். அந்த சிவி போஸ்ட் நாங்கள் களவா எடுத்தோம் மாதிரி சொல்லல. ஆனா தனியாட்ட தனியாட்ட காணியில பிரைவேட் போஸ்ட் இருந்தா, பிரைவேட் இல்ல தனியாட்ட காணியில அரசாங்கத்தின் போஸ்ட் இருந்தா, அவர் சொல்றாரு அந்த வீடியோல, அதுல எஸ்எல்டி போஸ்ட் இருக்கு.
யூஸ் பண்ணி இது வந்து இது என்னடா, இது வந்து உடைக்கிறதுக்கு தான் இந்த போஸ்ட்.
இல்ல, இதுல அப்படி தெரியல.
இல்ல இல்ல, பாவம் இல்ல இல்ல,
நூற்றி
எங்களுக்கு நாங்க
இல்ல. ரெண்டு அடி தான்.
ஆயுதங்கள் எல்லாம் பாருங்க, கொடுத்து காசெல்லாம் கட்டி இருக்கிறோம். நாங்கள் கல்லடிக்க கூடாது மறைச்சிருக்கு.
இவேல அது அங்க ஆழமா கட்டி இருக்கோம் தோழர்.
எங்க
ரெண்டு அடிக்கின்றோம்.
நீங்களம்மா கையால் அடிக்கிறாள் தானே?
நாங்கள் கையாலே
கையால் அடிக்கிறார்களுக்கு தோழர் இங்க
அதுல நாங்க பார்க்கணும். இதுல வந்து சட்ட ரீதியா என்ன அப்படிங்கிறது பார்க்கணும்.
எங்க இருக்குன்னு பார்க்கணும்.
மற்ற அந்த அந்த காணி அந்த சார் இப்படி உயர்த்தி காட்டிங்க அந்த வீடியோ. அதுக்கையும் காட்டி வீடியோல வீடியோலையும் காட்டியிருக்கணும் ஒரு வீடியோ. அதுல ரெண்டு அடி தான் ஆள் மட்டும் போகணும். அதை விட நீங்க கூட எடுத்துட்டீங்கன்னு இவர் அதில் போட்டிருக்காரு. ஆனா நான் சட்ட ரீதியாக கோர்ட்டுக்கு போகணும். அந்த கேஸ் கோர்ட்டுக்கு போய் கனியவேலை மெயின் ஒரு ஆள் வந்து இன்ஜினியர் வந்து அந்த காணியை பார்த்து கோர்ட்டில் போய் சொல்லியிருக்கார். அது சரியாக தான் செய்யணும். அது ஏனெண்டா ஒரு இப்போ காணியில் இப்போ உயரமான இடம் இருக்கும் ஒரு இடத்த, அந்த இடத்த நாங்கள் அந்த லெவலுக்கு கொண்டு போனால் தான் தோட்டம் செய்யலாம். அதால அது சரியாக தான். ஏன்டா முந்தின நாள் வந்து டிஎஸ் மற்ற மத்திய சுற்றாடம் மற்ற ஜிஎஸ்எம் எல்லாரும் வந்து
அதை தோழர், நீ அந்த கதை இல்லை. என்கிட்ட இங்க இருக்கிற டிஎஸ் எல்லாம் சரியா இருந்திருந்தா, இங்க இருக்கிற ஜிஎஸ்
அது
சரியா அவர் சொல்றாங்க.
நாங்கெல்லாம் வர வேண்டும் வருமா?
தேவையில்லை, தேவையில்லை.
இது வந்து எங்கட வேலை இல்லை, அவங்களோட வேலை. அவங்க சரி வர செய்யலைங்கிற தெரியும் தானே.
கொண்டு வரது டிரான்ஸ்போர்ட் முப்பது லட்சம் காசு கட்டிட்டோம். மற்ற இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த சிவி போஸ்ட் சரி, அந்த வீடியோ போட்டிருக்கார் இளங்கோமன் சார் போட்டிருக்கார். அந்த சிவி போஸ்ட் நாங்கள் களவா எடுத்தோம் மாதிரி சொல்லல. ஆனா தனியாட்ட தனியாட்ட காணியில பிரைவேட் போஸ்ட் இருந்தா, பிரைவேட் இல்ல தனியாட்ட காணியில அரசாங்கத்தின் போஸ்ட் இருந்தா, அவர் சொல்றாரு அந்த வீடியோல, அதுல எஸ்எல்டி போஸ்ட் இருக்கு.
யூஸ் பண்ணி இது வந்து இது என்னடா, இது வந்து உடைக்கிறதுக்கு தான் இந்த போஸ்ட்.
இல்ல, இதுல அப்படி தெரியல.
இல்ல இல்ல, பாவனை
இங்க பாருங்க, நூற்றி
இல்ல இல்ல, இல்ல இல்ல, சிவில சர்க்குலர் இருக்குது.
எங்களுக்கு நாங்க
பாவிக்க இல்லாது உடைச்சி டிமோஷன் பண்ணணும்.
இந்த பாருங்க, எழுபத்தஞ்சு post
உடைச்சி கல்லாக்கணும். இல்ல,
அது எங்களுக்கு தெரியாது. அது எங்களுக்கு தெரியாது.
அது வந்து சர்க்குலர்ல இல்ல இல்ல, அதை நாங்க எடுத்த
அது எங்களுக்கு தெ- அவர் சொல்லி தரல.
நாங்க அதை கட்டியும் களவண்டு சொல்ற அளவுக்கு வசனத்துக்கு வந்துட்டு அதான் எங்களுக்கு கவலையா இருக்கு சார்.
எல்லாத்தையும் பெர்மிஷன் வச்சுக்கணும்.
உங்களை பத்தி எதுவும் சொல்ல நாங்க உங்களை பத்தி இல்ல, உங்களை உங்களுக்கெல்லாம் பிரச்சனை இல்லையே.
எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனா அந்த வீடியோ வந்ததுல என்ன எங்களுக்கு இந்த பிரச்சனை.
ஹலோ ஹலோ
ரெண்டு அடி தான்.
ஆயுதங்கள் எல்லாம் பாருங்க, கொடுத்தது காசெல்லாம் கட்டி இருக்கிறோம். நாங்க கல்லடிக்க கூடாது மறைச்சிருக்கு.
இதே அது அங்க ஆழமா கட்டி இருக்கோம் தோழர்.
எங்க?
ரெண்டு அடி கிண்டோணும்.
இல்ல, இப்ப நீங்களம்மா கையால் அடிக்கிறாள் தானே என்ன?
நாங்கள் கையாலே
கையால் அடிக்கிறார்களுக்கு தொடர் இங்க இங்க.
தோழர், இது கவர்மெண்ட் காணி தோழர்.
இது கடை தண்ணி. இங்கே தானேங்க கடை தண்ணி இது.
நேர போகாம சைட்டார்
என்னடா என்ன போகணுமே? அந்த அந்த குளம் மாதிரி இருந்துச்சு தெரியுமா?
ம்.
இதை கீழே எடுங்க. நான் பார்த்தபடியா இப்பதான் குப்பை ஓடுங்க மறைக்கிறது.
இது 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 இப்படி ஆள்றதுக்கு கனியவள பகுதி அனுமதி கொடுத்துருக்கு தானே? ரெண்டு அடிக்கு மேல எங்களை கூட ஆண்டால் இது எத்தனை அடி ஆழம்? அது அனுமதி எடுத்த என்னப்பட்டது? தண்ணி ஊறி நிக்குது பாக்க. லொக்கேஷன் போடுறேன்.
அப்படியெல்லாம் விடாதீங்க முதலே நாங்கள் இங்கே அடி வந்த போகிறோம்.
ஓ அதான் என்ன என்னன்னு கண்டுபிடிக்கிறேன்னு எனக்கும் தெரியல.
ஏசிபியால தோண்டாங்க.
இது எப்ப வரல இது வட்டிக்கிறாரு?
இது இப்ப இப்ப கிட்டடியில இந்த
இல்ல இல்ல என்ன அவர் வந்து ஆர்குமெண்ட் பண்ணவர் இதெல்லாம் பழைய வெட்டு.
இல்ல இல்ல பழைய வட்டு தான் அங்க பாருங்க, அதுக்கெல்லாம் பழைய வட்டு.
புது வெட்டு
இல்ல மழை கொஞ்சம் மந்தபடியா தான் இது கொஞ்சம்
ஆழம்ப கொஞ்சம் மண்ணு.
என்னடா அதான் நான் சொல்றேன், அந்த காணி இந்த அனுமதியோட இது தோண்டப்பட்டது. அங்க வெளியில
இதுல வந்து வேலை செய்து யாரு?
இதுல வந்து வேலை செய்தது சரியான வடக்கை சேர்ந்த நாகராசா மயூரன் தான் அன்றைக்கு தகவல் கொடுத்தது.
நாகராசா மயூரன்ங்கிறது வந்து யாரு? அவரு
அவர் இவர் தோண்டி கிரேசர் கிரேசரால சுத்தி காட்டுறது.
சொல்லுங்க அமைச்சர் சொல்லுங்க. வந்து வெரைட்டி போயிட்டு நம்ம கூட்டிட்டு காட்டுறேன். தோழர்
ஃபேஸ்புக்கில் இவ்வளோ இவ்வளோ காட்டப்படுங்க.
ரெண்டு அடி தான் ஆள் மட்டும் போகணும். அதை விட நீங்க கூட எடுத்துட்டீங்கன்னு இவர் அதுல போட்டிருக்காரு. ஆனா நான் சட்ட ரீதியாக கோர்ட்டுக்கு போகணும். அந்த கேஸ் கோர்ட்டுக்கு போய் தனியாக வேலை மெயின் ஒரு ஆள் வந்து ஏறு இன்ஜினியர் வந்து அந்த காணியை பார்த்து கோர்ட்ஸில் போய் சொல்லியிருக்கார். அது சரியா தான் செய்யணும். அது ஏனெண்டா ஒரு இப்போ காணியில இப்போ உயரமான இடமும் இருக்கு ஒரு இடத்த, அந்த இடத்த நாங்கள் அந்த லெவலுக்கு கொண்டு போனால் தான் தோட்டம் செய்யலாம். அதால அது சரியா தான். ஏன்டா முந்த நாள் வந்து டிஎஸ் மற்ற மத்திய சுற்றாடல் மற்ற ஜிஎஸ்எம் எல்லாரும் வந்து அதை
பார்த்து நீ அந்த கதை இல்லை. என்கிட்ட இங்க இருக்கிற டிஎஸ் எல்லாம் சரியா இருந்திருந்தா
அது
சரியா இருந்திருந்தா அவர் சொல்றாங்க.
நாங்கெல்லாம் வர வேண்டும் இது வந்து எங்கட வேலை இல்லை, அவங்களோட வேலை.
வர தேவையில்லை தேவையில்லை.
அவங்க சரி வர செய்யலைங்கிறது தெரியும் தானே. இதுல மோசடி நீங்க நேர்மையாக செய்யலாம், அது வேற கதை. ஆனா இங்க மோசடி நடந்திருக்கா இல்லையா?
நடந்திருக்கு.
கொஞ்சம் கண் முன்ன பார்க்கக்குள்ள விளங்குது தானே. இதுல வந்து வேற தர்க்கம் தேவையில்லை நமக்கு. நமக்கு வந்து பார்க்கணும் தெரியுது. இது சட்ட விரோதமா ஓ அடுத்து அங்கே தெரியுது நமக்கு தனியார் காணிகளுக்கு அனுமதி வாங்குறாங்க, அரசாங்க காணியில அல்றாங்க.
சட்ட ரீதி சட்டத்துக்கு எதிர்மாறா. இல்ல இல்ல அது பிரைவேட்டா பிரைவேட்டா
பிரைவேட்டா பிரைவேட்டா பெர்மிஷன் எடுத்திருக்குது. ஆனா பக்கத்துல இருக்குது அரச காணி.
ஓ அரச காணி
அரச காணியில விளையாட்டு விளையாண்டு இருக்கிறாங்க.
இல்ல இல்ல
அது வேற, அது அது அதுக்குரிய நடைமுறை
நான் சொல்றேன் என்னடா, இது அந்த நீங்க போய் பாத்துறீங்க தானே இப்ப அரசாணி அது
ஜனவரி மாதம் எஸ்டிஎஃப்ஆல பிடிச்சு டிப்பர்
அந்த
போட்டோ
ஒரு ஜேசிபியும் இந்த போலீஸ்ல நின்றதுக்கு உறுதி இருக்குது.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தெட்டாம் ஜனவரி இருபத்தி எட்டு இந்த அதுக்கு அள்ளி நண்டு எஸ்டிஎஃப் பிடிச்சி கொண்டே உள்ள நாங்க இந்த கிரேசர் போட்டு ஆறாம் மாசம் இந்த கிரேசர் போட்டாங்க.
இந்த போலீஸ்ல கோர்ட்ஸ்ல
சரிதானே? இந்த கிரேசர் இல்ல லெட்டர் இருக்கு, ஆறாம் மாசத்துக்கு பிறகு தான் போய் போட்டிருக்கோம். இன்னும் ஆறு
இந்த கேஸ் போட்டு நீங்க கிளைம் பண்றதுக்கு இது எங்க கொண்டு போகலாம்?
இது நாங்க எல்லா இடமும் நாங்க கொடுக்குறோம். இப்ப யார் வந்து கேட்கணும்? இப்ப நாங்க இதுல இருந்து சந்தை இப்ப நாங்களா கொண்டு அங்க கொண்டு போயிடல. நாங்க யார் வந்து
இல்ல, நீங்க கொடுக்கறது நீங்க எந்த எந்த அப்படி கொடுப்ப எத்தனை லோட் வேணாலும் ஏத்தி கொண்டு போகலாமா?
இல்ல கேட்கறது
இல்ல இல்ல பெர்மிஷன் எடுக்கக்கூடிய ரோட் தான் எங்களுக்கு.
நாங்க
பெர்மிஷன்
பெர்மிஷனோட நாங்க அங்க கல்லு வருது.
பெர்மிஷன் எவ்வளவு கொடுப்பாங்க?
இப்ப எங்களுக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி சொட்டு கீப் தந்திருக்கு எங்களுக்கு அந்த காணிக்க மட்டும்.
போன வருஷம் எவ்வளவு எத்தனை கேப்?
அப்ப அவ்வளோ காணி மிஞ்ச வந்து மழை துவங்கிட்டு இப்ப அதால நாங்க ஸ்டோக் பண்ணி வச்சோம். இதுலயும் ஸ்டோக் பண்ணி வச்சோம், பின்னாலையும் ஸ்டோக் பண்ணி வச்சுட்டோம். இப்ப நாங்க திருப்ப துவங்க போறோம். இப்ப கல் உடைக்கிறதானே, ஸ்டோக் பண்றதானே, அதான் நாங்க செய்து கொண்டிருக்கோம் தவிர நாங்க எந்த விதமான சட்டவிரோதமும் நாங்க செய்யல. நாங்க எல்லா டாக்குமெண்ட்ஸும் தினக்குரல்ல அப்படி போட்டிருக்கோம். நாங்க தினக்குரல் எல்லா டாக்குமெண்ட்ஸும் கொண்டே காட்டினாங்க. அதுக்கப்புறம் நேற்று ஒரு நாள் பேப்பர்ல போட்டிருக்கீங்கன்னா சட்ட ரீதியாக தான் செய்ய மாட்டோம். இவ்வளவு தான் நடந்த விஷயமே தவிர நாங்க மற்றபடி எதுவும் எந்த விதமான சட்ட
ஆறு மாதம் தான் ஓபன் பண்ணி கிரேசர் ஓபன் பண்ணி ஆறு மாதம்.
அந்த இதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடந்த விஷயம். அது
நீங்க எங்க ஊரு?
பக்கத்துல பக்கத்துல.
கல்வி.
இல்ல இப்ப எங்களுக்கு வந்து அந்த பிரச்சனை இல்ல சரியா? இப்ப இந்த பிரச்சனை ஒன்று வந்த பிறகு சரியா, இன்னைக்கு இந்த பிரச்சனை வந்து சுண்ணாம்பு கல் அகன்று இங்கிருந்து வெளி மாவட்டங்களுக்கு கொண்டு போக வேண்டாம்னு சொல்லி இன்னைக்கு நேரத்தில் இன்னைக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னுக்கே யாழ்ப்பாணம் எடுத்த முடிவும் இருக்கு. எடுத்த முடிவு இருக்கு தானே? சார்ல்ஸ் டாக்டர் தேவானந்தம் சேர்ந்து எடுத்த முடிவுகளும் இருக்கு தானே?
என்னடா இப்ப போன வருஷம் இப்போ ஒரு அஞ்சாம் மாசம் அப்படி மீட்டிங் ஒன்று மீட்டிங் ஒன்று நடந்தது.
நடந்தது நடந்தது.
அந்த மீட்டிங்ல வெளி இந்த யாழ் மாவட்டத்துல இருந்து வெளி மாவட்டத்துக்கு கொண்டு போயிடலான்னு சொன்னாங்க. பிறகு சி கிரேசர்கார் பெக்கோக்கார் எல்லாம் ஒன்று சேர்ந்து கனியவளத்துல மற்ற மாவட்ட இது இருக்கு தானே, யாழ்ப்பாணம் மாவட்டம் ஒருங்கிணைப்பு குழு குழுவில் கதைச்சு அது கொண்டு போகலாம்.
ஒருங்கிணைப்பு
ஏனென்றா முதல் இந்த சுண்ணாம்பு கல்லுக்கு ஒரு கியூப்புக்கு நூற்றி முப்பது ரூபா தான் இருந்தது இது கட்டண பணமா. இப்போ ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி இருநூறு ஒரு கியூப்புக்கு ஆயிரத்தி எண்ணூறு ரூபா அடிக்கணும். ஆயிரத்தி இருநூறு ரூபா அடிக்கணும். அதை பிரேச வைக்க மட்டும் முந்நூறு ரூபா ஒரு கியூப்புக்கு நான் கொண்டு வரது. இப்போ நான் ஒரு பொமிட் போறேன்டா, அஞ்சு நாளைக்கு பொமிட் போறேன்டா, இங்கே ஒன்பதாயிரம் கட்டுவோம். நான் கனியவரத்தில் முப்பத்தி ஆறாயிரம் ரூபா கட்டணும். கட்டி தான் நாங்கள் ஒரு அஞ்சு நாள் பொமிட்.
இதுல வந்து வேற தர்க்கம் தேவையில்லை நமக்கு. நமக்கு பார்த்து பார்த்து தெரியுது, இது சட்ட விரோதமா ஓ அடுத்து அங்கே தெரியுது நமக்கு தனியார் காணிகளுக்கு அனுமதி வாங்குறாங்க, அரசாங்க காணிகள் அள்ளுறாங்க.
சட்ட ரீதியா சட்டத்துக்கு எதிர்மாறா இல்ல இல்ல அது பிரைவேட்டா பிரைவேட்டா
அப்படியே
பிரைவேட்டா
பிரைவேட்டா
பிரைவேட்டா பெர்மிஷன் எடுத்திருக்குது. ஆனா பக்கத்துல இருக்குது அரச காணி.
ஓ அரசு காணி.
அரச காணியில விளையாட்டு விளையாண்டு இருக்கிறான்.
அது வேற, அது அது அதுக்குரிய நடைமுறை இருக்கு.
நான் சொல்றேன் என்னடா, இது அந்த நீங்க போய் பாத்துறீங்க தானே இப்ப அரசாணி
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி மாதம் எஸ்டிஎஃப்ஆல பிடிச்சி வேற டிப்பர் மூணு டிப்பரும் ஒரு ஜேசிபியும் இந்த போலீஸ்ல நின்றதுக்கு உறுதி இருக்குது. இந்த போலீஸ்ல நின்றது
இருபத்தி மூணு இருபத்தெட்டாம் ஜனவரி இருபத்தி எட்டு இந்த அதற்கு அள்ளி எஸ்டிஎஃப்.